இனிப்பு சாப்பிட தோணுதா? புரத உணவுகளை நிறைய சாப்பிட்டால் இனிப்புகளை சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு குறையும். புரதம் பசியை போக்கி நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்க உதவும். தயிர், லீன் மீட், பயிறு வகைகள் அல்லது நட்ஸ் போன்ற உணவுகளை சாப்பிடலாம். ஆரஞ்சு, அன்னாசி, பெர்ரி போன்ற பழங்களை சாப்பிட்டால் இனிப்பு சாப்பிட்ட உணர்வும் கிடைக்கும், சர்க்கரை அளவும் அதிகரிக்காது. முழு தானியங்கள், பருப்பு வகைகள் மற்றும் காய்கறிகள் போன்ற நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் இரத்த சர்க்கரை அளவை நிலைப்படுத்த உதவுவதோடு இனிப்பு சாப்பிட வேண்டும் என்று உணர்வையும் கட்டுப்படுத்தும். இனிப்பு சாப்பிட வேண்டும் என்று தோன்றும் போது ஒன்று அல்லது இரண்டு துண்டுகள் அதிக கோகோ கொண்ட டார்க் சாக்லேட் சாப்பிடலாம். உங்கள் உணவில் இலவங்கப்பட்டையை சேர்ப்பது சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இதனால் இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு குறைகிறது. வெண்ணெய், ஆலிவ் எண்ணெய் மற்றும் கொழுப்பு நிறைந்த மீன் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகள் அதிகம் உள்ள உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த கொழுப்புகள் நீடித்த ஆற்றலை வழங்குகின்றன, சுகரை கட்டுப்படுத்த உதவுகின்றன. புதினா, துளசி அல்லது கெமோமில் போன்ற மூலிகை தேநீர் வகைகளை குடிப்பது இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்யும். புரோக்கோலி, உருளைக்கிழங்கு மற்றும் முழு தானியங்கள் போன்ற குரோமியம் கொண்ட உணவுகள் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவுகின்றன, மேலும் சர்க்கரை பசியை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற தூண்டுதலை கட்டுப்படுத்துவது உட்பட ஒட்டுமொத்த நல்வாழ்விற்கும் அவசியம். தயிர், கெஃபிர் மற்றும் புளித்த காய்கறிகள் போன்ற உணவுகளில் குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் மற்றும் சர்க்கரை பசியை குறைக்கும் புரோபயாடிக்குகள் உள்ளன.